ராஜா ராணியில் இருக்கிற நயனன் அப்பா மாதிரியான.
ஆ எஸ்.
ஆக்சுவலாக நாங்கள் அப்படி கிடையாது. நாங்கள்
ஓ,
டார்லிங் ஏசி திருவிழா, இந்தியாவிலேயே மிக குறைந்த மாத தவணையில் ஏசி.
ஏகே வராரு, வழி விடுறா.
Wonder Diamonds, India's largest lab grown diamond brand. Diamond prices starting from twenty-two thousand eight hundred per carat.
அம்மா வந்து நாலு வருஷமாக கோமால இருக்காங்க. She had a brain haemorrhage. நான் அந்த போஸ்ட் போட்டதுக்கான காரணம் வந்து நிறைய பெண்கள் வந்து நான் ஒரு விஷயம் நோட்டீஸ் பண்ணியிருக்கேன். கல்யாணம் ஆனதுக்கப்புறம் அவங்களோட இன்லாஸ் வீட்டுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க. பேரண்ட்ஸ் ஒரு ட்ரெஸ்ஸை வச்சு ஒரு ஒரு உமனை ஜட்ஜ் பண்ணுறது வந்து ரொம்ப ஒரு அழகை விட ஆரோக்கியம் தான் முக்கியம். நம்ம ஆரோக்கியமாக இருந்தாலே.
பொலிட்டீஷியன், மாநில துணை செயலாளர், தொழில்நுட்ப அணி திமுக, நியூட்ரிஷனிஸ்ட், அது மட்டும் இல்ல நடிகர் sathyaraj சாரோட பொண்ணு divya sathyaraj. வணக்கம்,
அனைவருக்கும் என் பணிவான வணக்கம்.
எப்படி இருக்கீங்க திவ்யா?
நல்லா இருக்கேன். எப்படி இருக்கீங்க ஷிவ்?
சூப்பர், நல்லா இருக்கேன். நேர்ல பார்க்க இன்னும் கியூட்டா இருக்கீங்க.
Thank you.
பொதுவாக டாக்டர் புள்ள டாக்டர், வக்கீல் புள்ள வக்கீல், இன்ஜினியர் புள்ள இன்ஜினியர், நடிகர் புள்ள நடிகர் அப்படின்றத உடைச்சு ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக நியூட்ரிஷனிஸ்டாக இருக்கீங்க.
ஆமாம்,
எப்படி இந்த பேஷன்?
எனக்கு உணவே மருந்து அப்படிங்கிறதுல ரொம்ப நம்பிக்கை. நம்ம வந்து ஹெல்த்தியான உணவு எடுத்துட்டா மருந்தே தேவையில்லை. And I wanted to teach people to eat right. Prashanth hospital தான் என்னோட கெரியர் ஸ்டார்ட் பண்ணேன்.
ஸ்கூல் படிக்கும் போதே நியூட்ரிஷனிஸ்ட் ஆகணும், உணவு சார்ந்து தான் ஒரு துறையை எடுக்கணும் அப்படின்ற ஒரு கனவு இருந்ததா?
ஆமாம், கண்டிப்பாக இருந்தது. பாலிட்டிக்ஸ் கனவும் நியூட்ரிஷனிஸ்ட் ஆகணுங்கிற கனவும் வந்து ரொம்ப சின்ன வயசுலேயே இருந்த ஒரு விஷயந்தான். நான் நிறையா என்ஜிஓஸ் கூட வாலண்ட்ரி சர்வீஸ் எல்லாம் பண்ணிட்டு இருந்தேன் சின்ன வயசில்.
ம் ஸ்கூலிங்லேவா?
அப்புறம் எனக்குன்னு ஆ ஸ்கூல் டைமில் எனக்குன்னு ஒரு ஃபினான்ஷியல் ஸ்டெபிலிட்டி வந்ததுக்கப்புறம் நானே ஒரு என்ஜிஓ ஒன்று ஆரம்பித்தேன்.
ஓகே. ம்
அம்மா பேர் மகேஸ்வரி.
ஓகே.
ஸோ மகிழ்மதி இயக்கம்னு ஒரு என்ஜிஓ ஒன்று ஆரம்பித்தேன்.
ம்
அந்த என்ஜிஓ மூலமாக வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிற மக்களுக்கு இலவசமாக ஊட்டச்சத்து நிறைஞ்ச உணவு வழங்கப்படுகிறது.
ம்
இதுதான் என்னோட ஸ்டார்டிங் பாயிண்ட்.
ஸோ எத்தனை வயசுல இருந்து இந்த மாதிரி மக்கள் சேவை பண்ணணும், அடுத்தவங்களுக்கு உதவி பண்ணணும், நம்ம போகணும் அப்படிங்கிறது உங்களுக்கு தோணுச்சு?
காலேஜ் டேஸ்லேருந்தே இருந்திருக்கு எனக்கு.
Okay.
Maybe eleventh twelfth or college.
school. ம் உங்க வீட்டில் என்ன சொல்லுவாங்க உங்களுடைய இந்த சேவை பண்ணணும் அப்படிங்கிற அந்த மனசுக்கு?
They give me a lot of freedom.
ம்
I can just follow my dreams.
So அரசியல் ஆர்வம் அப்படிங்கிறது எப்போ ரொம்ப ஸ்ட்ராங்காக தோணுச்சு அப்படின்றத சொல்ல முடியுமா?
இல்லை, அது எப்போவுமே இருந்த ஒரு விஷயந்தான். மக்கள் பணி செய்யணுங்கிறது, அரசியலில் இருக்கணுங்கிறது எப்போவுமே இருந்த ஒரு விஷயந்தான்.
ம் நீங்கள் திமுகவை சூஸ் பண்ணுறதுக்கான காரணம்?
மக்களுக்காக உழைக்கிற ஒரே கட்சி திமுக மட்டும்தான்.
ம்
பெண்களுக்கு மரியாதை தர்ற கட்சி, ஒரு நியூட்ரிஷனிஸ்டாக சொல்லணும்னா ஆரோக்கியத்துக்கு மரியாதை தர்ற ஒரு கட்சி.
உங்களுடைய அப்பா sathyaraj சார் எடுக்கும்போது அவருக்கு அரசியல் ஆர்வம் இருந்திருக்கா? உங்களோட அரசியல் ஆர்வத்தை சார் எப்படி சொல்றாங்க?
இல்லை, அப்பாவுக்கு அரசியல் ஆர்வம் இருந்ததே இல்லை. அவர் எந்த கட்சியிலையும் இல்லை.
ம். ம்.
அவருக்கு சினிமா தான் எல்லாமே. He is very passionate about cinema.
ம்.
But என்னோட அரசியல் ஆர்வம் பற்றி he's always been supportive. அரசியல்னு இல்லை, நான் எந்த ஒரு ப்ரொஃபஷனை சூஸ் பண்ணியிருந்தாலும் அந்த ப்ரொஃபஷனுக்கு வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணியிருப்பார்.
ம். ஓகே. அப்போ வீட்டில் வேற யாருக்குமே அரசியல் ஆர்வம் இல்லை, உங்களுக்கு இருக்கு.
யாருக்குமே இல்லை, எனக்கு மட்டும்தான்.
டைம் மேனேஜ்மெண்ட் அப்படிங்கிறத எப்படி பேலன்ஸ் பண்றீங்க?
I sleep early and wake up early.
Okay.
And நான் சொன்ன மாதிரியே நியூட்ரிஷனிஸ்ட், பாலிட்டிஷியன், அப்புறம் டாட்டர்.
ம். ம். ம்.
ஸோ இந்த மூணு கடமைகளும் வந்து நம்ம ஒன்று இன்னொன்று அஃபெக்ட் பண்ணாமல் டைம் மேனேஜ்மெண்ட் பண்ணி பண்ணணும்.
ஆ, நீங்க சொல்லும்போது டாட்டர் அப்படின்னீங்க.
ரொம்ப ரொம்ப முக்கியம் அதுதான்.
ஓகே.
ஆமாம்,
மகளா உங்களுடைய கடமைகள் என்னெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க? ம்.
taking care of my parents அது ரொம்ப முக்கியம்.
யா, அதுக்கு தான் கேட்குறேன்.
ஏன்னா நிறையா பெண்கள் வந்து நான் ஒரு விஷயம் நோட்டீஸ் பண்ணியிருக்கேன், கல்யாணம் ஆனதுக்கப்புறம் அவங்களோட இன்லாஸ் வீட்டுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க.
ம். ம்.
பேரண்ட்ஸ் அவ்வளோ பார்த்துக்க மாட்டாங்க. நிறையா பேர் வந்து அப்ராடில் இருக்காங்க, அவங்கெல்லாம் வந்து பேரண்ட்ஸை வந்து பார்த்துக்க மாட்டாங்க.
ம். ம்.
அது ரொம்ப தப்புன்னு நான் நினைப்பேன். ஏன்னா ரொம்ப முக்கியமே நம்ம பேரண்ட்ஸை பார்த்துக்கிறது தான். ஸோ ஒரு டாட்டராக whatever I can do for them I always do.
ரொம்ப அழகா சொன்னீங்க. இந்த ஜெனரேஷனுக்கு தேவையானதும் கூட. ஆக்சுவலாக ஒரு சர்வே சொல்லும்போது நிறைய பேர் படிச்சுட்டு இப்போ வெளிநாட்டில் வேலை பார்க்குறாங்க. இங்கே ஃபுல்லாக பேரண்ட்ஸ் வந்து அறுபத்தஞ்சு அறுபது வயசுக்கு மேலே எழுபது எழுபத்தஞ்சு வயசுன்னு தனியாக இருக்காங்க.
ஆமாம்,
பேரண்ட்ஸோட மனசு வந்து
எனக்கு புரியவே புரியாது அவங்க எப்படி அந்த விஷயம் பண்ணுறாங்க அப்படிங்கிறது.
ம், ரொம்ப கஷ்டம்தான் இல்லையா?
ஆமாம், ரொம்ப கஷ்டம். I will never do that.
So நீங்கள் வந்து ஆக்சுவலாக ஒரு போஸ்ட் போட்டு அப்ராட் போனதே இல்லையா?
நான் அப்ராட் போனதே இல்லை. நான் அப்ராட் போ படிக்கிறதுக்கு போனதில்லை, போனது கிடையாது.
படிக்கிறதுக்காக போனதில்லை, மற்றபடி சும்மா போயிருப்போம் வெக்கேஷனில்.
சும்மா போயிருக்கேன், பட் படிக்கிறதுக்காக அப்ராட் நான் போனதே கிடையாது.
ஓகே.
நான் சென்னை பொண்ணு, எனக்கு சென்னைனா ரொம்ப பிடிக்கும்.
பட் நீங்கள் இன்ஸ்டாகிராமில் ஒரு போஸ்ட் போட்டிருந்தீங்க இல்லையா, அம்மாவுக்கு வந்து உடம்பு சரியில்லை, நான் பார்த்துக்குறோம், நாங்கள் ரொம்ப பாசிட்டிவாக பார்த்துக்குறோம் அந்த மாதிரி போட்டிருந்தீங்க.
ஆமாம்
ஆக்சுவலாக அந்த பதிவை நீங்கள் போட்டிருந்தப்போ அது பயங்கர வைரல் ஆச்சு. அப்போ தான் வெளி உலகத்துக்கே தெரிய வருது அம்மாவுக்கு உடம்பு சரியில்லையா என்ன அப்படின்றது.
ஆமாம் ஆமாம்.
ஸோ ஆக்சுவலாக அம்மாவுக்கு என்ன?
அம்மா வந்து நாலு வருஷமாக கோமால இருக்காங்க. She had a brain haemorrhage.
oh. ம்.
நாங்கள் வந்து தைரியமாக ஒரு பாசிட்டிவிட்டியோட பார்த்துட்ருக்கோம்.
ம்.
நான் அந்த போஸ்ட் போட்டதுக்கான காரணம் வந்து எங்கேயாவது யாராவது ஒருத்தர் ஏதாவது ஒரு மருந்து, ஒரு மெடிக்கல் பிரேக் த்ரூ இருந்தால் they should be able to reach out to us அப்படிங்கிறக்காக தான் அந்த போஸ்ட்டே நான் போட்டேன்.
ம். ம். ம்.
அதுக்கப்புறம் ஒரு ஃபியூ டாக்டர்ஸ் காண்டாக்ட் பண்ணாங்க.
ம்.
We been in touch with them. பார்க்கலாம், we are positive.
So அவங்க கோமால நாலு வருஷமா இருக்கிறாங்க அப்படிங்கிறது எங்கேயுமே நீங்களோ sathyaraj சரோ யாருமோ வெளியில காமிச்சுக்கிட்டதே இல்லை இல்லையா?
ஆமாம் ஆமாம்
ரொம்ப ஸ்மைலியா நீங்க ஒர்க் பண்ற அந்த விஷயங்கள் தான் வெளியில தெரியும். பட் ஒரு ஒருத்தரும் உள்ள எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் அதை எப்படி பாசிட்டிவா நீங்க வந்து கேரி பண்ணியிருக்கீங்கன்றது தான் இதுல தெரிஞ்சுது.
ஆமாம், definitely definitely.
ஏன்னா சாதாரண விஷயம் இல்லை. ஸோ எப்படியெல்லாம் நீங்க டேக் கேர் பண்ண வேண்டியிருக்கு அம்மாவை?
It's a long process.
ம்.
அது ரொம்ப ஈஸியாக சொல்லிட முடியாது, but we're all taking care of.
பேசுவீங்களா அம்மா கிட்ட உட்காந்து தினமும்?
பேசுவேன், ரொம்ப ரெகுலராக பேசுவேன். Whether she is listening or not, we I talk to her regularly.
ம்.
எல்லாருமே பேசுவாங்க வீட்டில்.
ஸோ எந்த அளவுக்கு நீங்களும் அப்பாவும் அதில் டைம் கொடுத்துட்டு இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
நிறைய டைம் கொடுக்குறோம். Family comes first.
ம்.
So நிறைய டைம் கொடுக்குறோம்.
ஸோ வீட்டில் தான் வச்சு பார்த்துக்கணுமா நம்ம?
ஆமாம், வீட்டில் தான் இருக்காங்க.
ஹாஸ்பிட்டலில் போகக்கூடாது.
இல்லை, வீட்டில் தான் இருக்காங்க.
ஓகே. அப்பாவுக்கும் உங்களுக்குமான அந்த ஒரு பாண்டிங் பற்றி சொல்லுங்களேன்.
இது ஆக்சுவலாக நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருக்காங்க.
கேட்பாங்க.
நானும் அப்பாவும் வந்து நயன் அண்ட் அப்பா மாதிரியா, ராஜா ராணியில் இருக்கிற நயன் அண்ட் அப்பா மாதிரியான்னு.
ஆ. எஸ்.
ஆக்சுவலாக நாங்கள் அப்படி கிடையாது. நாங்கள் டாம் அண்ட் ஜெரி மாதிரி.
ஓ!
டாம் வந்து கொஞ்சம் கன்னிங் இல்லை, ஜெரி இரிட்டேட் பண்ணிகிட்டே இருக்கும்.
ம். ம்.
ஸோ அவர் தான் ஜெரி, நான் தான் டாம். நிறையா சண்டை போட்டுக்குவோம்.
ஓகே.
அண்ட் நான் வந்து என்னோட கஷ்டத்தை, ஒரு பிரேக்கப் பற்றியெல்லாம் நான் அவர்கிட்ட அதிகமாக சொல்ல மாட்டேன்.
ம்.
So my relationship with him is very different from Nayan's relationship with him and Raja Rani.
okay.
நான் அவரை பார்த்துக்கணுன்னு தான் நினைப்பேன். எனக்கு அவர் என்னோட பிரேக்கப்க்கோ என்னோட கெரியருக்கோ அவர் வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு நான் நினைக்கவே மாட்டேன். What I can do for him அப்படிங்கிறது தான் எனக்கு ரொம்ப முக்கியம்.
okay. அப்பா உங்கள பார்த்துக்கிறத விட நீங்க அப்பாவ நான் பார்த்துக்கணும்னு நினைக்கிறீங்க.
ஆமாம், ஏன்னா எனக்கு எப்போதுமே நான் அவரை விட பெருசு அப்படிங்கிற ஒரு ஃபீல் தான் எப்போதுமே இருந்திருக்கு.
ஓகே.
நான் பத்து வயசுலேருந்தே வந்து I've always felt I'm older than my father by many many years.
ம். ah!
ஆமாம் ஆமாம், I've always felt I'm I'm like a mother to him.
அப்படியா?
ஆமாம்
ஆ உங்க சோலுக்கு அந்த மாதிரி ஒரு திங்கிங் தான் வந்துட்டுருக்கு.
ஆமாம், I'm like a mother to him. So எனக்கு எப்போதுமே அந்த ஃபீல் தான். He's a little scared of me.
அப்பா
அவர் கொஞ்சம் பயம் என்ன பார்த்தா.
அப்படியா?
ஆமாம்,
ஜென்ரலா அப்பா பொண்ணு அப்படிங்கும்போது நிறைய அப்பாக்கள் வந்து தன்னோட மனைவி சொன்னா கூட கேட்க மாட்டாங்க. பொண்ணு சொன்னா கேட்பாங்க. இல்லையா? அந்த மாதிரி அப்பாக்களும் நிறைய இருக்காங்க.
மை அப்பா is a feminist.
ah okay.
Our ஜென்ரலாக வந்து விமனுக்கு ரொம்ப மரியாதை கொடுப்பாரு.
ஆமா.
அண்ட் விமன் சொன்னால் அவர் எப்போதுமே கேட்பார்.
ம். ம்.
ஸோ ஆமாம் ஆமாம்.
ஸோ அதேதான் வீட்லயும். சின்ன வயசுல அப்பா ரொம்ப மிஸ் பண்ணியிருக்கீங்களா? ஷூட்டிங்லாம் அவருக்கு நிறைய டேஸ் வெளியில இருக்கும்போது, அவுட்டோர் இருக்கும்போது.
இல்லை, அவர் he is always made sure ஃபேமிலிக்குன்னு our time எப்போதுமே ஒதுக்குவார். எங்கள் பர்த்டேஸ் அன்னைக்கு ஒர்க் பண்ண மாட்டார்.
ம். ம்.
ஸோ அந்த ஆப்சன்ஸை வந்து ஃபீல் பண்ணதே கிடையாது.
அரசியலுக்கு போயிட்டாங்க அப்படின்னா, ஆண்கள்னா வெள்ளை வேட்டி, வெள்ளை சட்டை. ஸோ பெண்கள் அப்படின்னா புடவை கட்டியிருக்கணும், இல்லைன்னா சுடிதார் போட்டுக்கணும். இது வந்து ஒரு எழுதப்படாத சட்டம் மாதிரி இல்ல.
ஆமாம்
பட் உங்களோட இன்ஸ்டாகிராம் போஸ்ட்லாம் பார்க்கும்போது நீங்கள் பயங்கர வெஸ்டர்னைஸ்டாக மாடர்னாக நிறைய ட்ரெஸ்ஸஸ் வியர் பண்ணி ஃபோட்டோஸ் போடுறீங்க. பட் அரசியல்னா அந்த ரூல்ஸ் இருக்குல்ல, அது எப்படி பார்க்குறீங்க?
ஆமாம், நம்ம எவ்வளோ மக்கள் பணி செய்கிறோங்கிறது தான் முக்கியம். நம்ம என்ன ட்ரெஸ் போடுறோங்கிறது முக்கியம் இல்லை ஒரு அரசியல்வாதிக்கு அப்படிங்கிறத நான் ரொம்ப நம்புகிறேன்.
ம். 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 வேற யாரும் உங்ககிட்ட சொல்லியிருக்காங்களா அரசியலுக்கு வந்துட்டா மாடர்ன்?
ஆமாம்மா, சொல்லியிருக்காங்க. நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. காட்டன் சாரீஸ் தான் கட்டணும், சல்வார் தான் போடணும்.
ஆ. ஓ, சேலையிலயும் காட்டன் சாரி தான்.
ஆமாம், நிறைய பேர் கட்சியில் சொன்னது கிடையாது.
ஆ. ம்.
பட் ஃப்ரெண்ட்ஸ், வெல்விஷர்ஸ் அவங்கெல்லாம் சொல்லியிருக்காங்க.
ம்.
I will just நான் எனக்கு என்ன தோணுதோ என்ன கரெக்டோ நான் அதுதான் பண்ணுவேன்.
ம். உங்களோட அந்த கிளாமர் கோட், அந்த வெஸ்டர்ன் ஆடை சுதந்திரம் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு நீங்கள் பிலீவ் பண்ணுறீங்க? எப்படி இருக்கணும் அப்படின்றீங்க? Because women அப்படின்னாலே ஒரு ட்ரெஸ் பாலிடிக்ஸ்னு ஒன்று இருக்குது. அதை வச்சு தான் சப்ரஸ் பண்ணுவாங்க. அப்போலேருந்து இப்போ வரைக்கும் ட்ரெஸ்ஸை வச்சு விமனை சப்ரஸ் பண்ணுற பாலிடிக்ஸ் இருந்துக்கிட்டே இருக்குது.
ஆமாம்,
ஆடை அரசியல்.
ரொம்ப இருக்குது.
ஸோ இதில் உங்களுடைய கருத்து என்ன? ஆ.
ஒரு ட்ரெஸ்ஸை வச்சு ஒரு ஒரு உமனை ஜட்ஜ் பண்ணுறது வந்து ரொம்ப ஒரு பழமையான ஒரு விஷயம்.
ஆமாம்.
அது இப்போ இருக்கவே கூடாது அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ம்.
Women should wear what they want.
Divya very positive அப்படின்றது யார்கிட்ட இருந்து வந்தது?
ம் அப்பா அம்மா.
ரெண்டு பேருமே.
ஆமாம், ஹார்ட் ஒர்க், பாசிட்டிவிட்டி, இது ரெண்டுமே வந்து அவங்க ரெண்டு பேர்கிட்ட இருந்து வந்தது தான்.
ம். உங்களோட personal life?
There is no personal life. I am a workaholic.
Ah.
Friends இருக்காங்க, மற்றபடி it's just work work work.
ஓகே. Actually ஒரு டால் மாதிரி இருக்கீங்க. ரொம்ப கிளியர்ட் ஸ்கின்னாக இருக்கு. Any skin care or hair care?
நீங்கள் பொய் சொல்கிறீங்க.
Seriously it's true.
இல்லை, எனக்கும் வந்து பிரேக் அவுட்ஸ் எல்லாம் வரும். பீரியட் டைமில் பிரேக் அவுட்ஸ் வரும்.
ம்.
பட் நான் ஒரு விஷயம் ரொம்ப நம்புகிறேன், அழகை விட ஆரோக்கியம் தான் முக்கியம். நம்ம ஆரோக்கியமாக இருந்தாலே அழகாக தெரிவோம்.
ம்.
ஸோ நான் ஸ்பெசிஃபிக்காக ஸ்கின் ஹேருக்கு எதுவுமே பண்ணுறது கிடையாது.
ம்.
I just take care of my health. So அது பண்ணாலே ஸ்கின்னும் ஹேரும் நல்லாயிருக்கும்.
எனக்கு தெரிஞ்ச ரொம்ப டிசிப்ளினான ஒரு லைஃப் ஃபார்வர்டாக பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன் இல்லை?
டிசிப்ளின் லைஃப். ஆமாம் ஆமாம். நான் சின்னதுலேயே வந்து ஒரு பர்கர், பீட்சா அப்படியெல்லாம் சாப்பிட மாட்டேன்.
ம்.
என்னைக்காவது ஒரு நாள் தான். Live a very disciplined life.
So exercise எல்லாமே ரெகுலராக பண்ணுவீங்களா?
அப்பப்போ பண்ணுவேன். Whenever I find time, at least ஒரு வாரத்தில் ஒரு மூணு நாள் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுவேன்.
okay. ம். கடவுள் நம்பிக்கை இருக்கா உங்களுக்கு?
கிடையாது.
பெரியாரிஸ்ட் தான்.
ஆமாம், பெரியாரிஸ்ட் தான்.
பெரியாரோட கோட்டில் உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்ன?
பெண் அடிமை பற்றி அவர் பேசின எல்லா கோட்ஸுமே எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
ம்.
I am a Periyarist.
ம். உங்களோட கோல் என்ன?
பதவிக்காகவோ புகழுக்காகவோ தேர்தலில் வெல்வதற்காகவோ அரசியலுக்கு வரல.
ம்.
மக்கள் பணி செய்யறதுக்கு தான் அரசியலுக்கு வந்திருக்கேன். ஸோ கோல் வந்து அதுதான்.
உங்களோட ஃபேமிலி ஃபோட்டோஸ் வரும்போதெல்லாம் உங்களுக்கு பதிலாக இன்னொருத்தவங்க ஃபோட்டோவையும் வரும். ஸோ நீங்கள் தான் அது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஒரு மிஸ் மெசேஜஸ் எல்லாமே இருக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஒரு ஃபேமிலி ஃபோட்டோவில் இருக்கிற அந்த பொண்ணு நானே கிடையாது. It's my cousin. And கூகுளில் என்னை பற்றி இருக்கிற இன்ஃபர்மேஷன் எல்லாமே வந்து விக்கிபீடியாவில் இருக்கிறதும் வந்து கரெக்டான இன்ஃபர்மேஷன் கிடையாது. ஏஜ், டேட் ஆஃப் பர்த் அது எல்லாமே எங்கேருந்து அந்த இன்ஃபர்மேஷன் வந்ததுன்னே தெரியல. சிலதெல்லாம் கரெக்ட்.
ஓகே.
என்னோட என்ஜிஓ பற்றியெல்லாம் எழுதியிருக்காங்க, அதெல்லாம் கரெக்ட். பட் என்னோட டேட் ஆஃப் பர்த், ஏஜ், அப்புறம் அந்த ஃபேமிலி ஃபோட்டோன்னு ஒன்று, அது that's not me in that photo.
உங்களை பற்றின நிறைய விஷயங்களை எங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கீங்க. And thank you so much and all the very best. Congratulations for the award.
Thank you. I love your work. Thank you for your time.
Yeah thank you.
Darling A C திருவிழா, இந்தியாவிலேயே மிக குறைந்த மாத தவணையில் ஏசி.
ஏகே வராரு, வழி விடுறா.
Wonder Diamonds, India's largest lab grown diamond brand. Diamond prices starting from twenty-two thousand eight hundred per carat.